பேரறிஞர் அண்ணா கழக தம்பிகளுக்கு சொன்ன முதல் அரசியல் பாடம் மக்களை சந்திச்சு பேசுங்க அப்படிங்கறதான். அதை சிறப்பா செஞ்சு முடிச்சிருக்கு மு.க.ஸ்டாலின் தலைமையிலான திமுக. தமிழகத்துல இருக்கிற 12,617 ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டங்களை வெற்றிகரமா நடத்தி மக்களின் குறைகளையும் தேவைகளையும் விரல் நுனியில தெரிஞ்சு வச்சிருக்கு திமுக. மக்களின் கோரிக்கைகள் எல்லாம் திமுகவின் தேர்தல் வாக்குறுதி அறிக்கையில சேர்க்கப்பட்டிருக்கு. கிராம சபை கூட்டங்கள்ல மக்கள் கொடுத்த ஆதரவையும் தெம்பையும் பக்கபலமா எடுத்துக்கிட்டு மிகுந்த தன்னம்பிக்கையுடன் மக்களின் தளபதியாக தேர்தல் களத்துல இறங்கி இருக்கிறாரு தலைவர் ஸ்டாலின். மக்கள் சக்தியால் உருவான இந்த படைபலத்துக்கு முன்னாடி எதிரிகளின் கூட்டணி எம்மாத்திரம். தேர்தல் களத்தில் மக்கள் நலனை முதல் குறிக்கோளாக வைத்து தளபதி ஸ்டாலின் எடுத்து வைக்கிற அரசியல் நகர்வுகளை பற்றி அலசும் நிகழ்ச்சி தான் இது. கடந்த வாரத்துல தலைவர் ஸ்டாலின் அவர்களின் அரசியல் செயல்பாடுகளை இப்ப பார்க்கலாம். திருவாரூர் தொகுதி புலிவலம் ஊராட்சியில ஊராட்சி சபை கூட்டங்களை தொடங்கி வச்ச தலைவர் ஸ்டாலின் விளாத்திக்குளம் தொகுதி வேம்பூர்ல முடிச்சு வச்சிருக்கிறார். மாநிலத்துல உள்ள எல்லா ஊராட்சிகளுக்கும் சென்று மக்களிடம் கலந்துரையாடி இதுவரை இந்தியாவில எந்த அரசியல் கட்சியும் செய்யாத சாதனையை நிகழ்த்தி இருக்கு திமுக. சாலைகள், சாக்கடைகள் தொடங்கி முதியோர் உதவித்தொகை வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை மக்கள் கொட்டி இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை திமுக மேல வச்சிருக்கிறாங்க. அந்த நம்பிக்கைகள் எதுவும் வீண் போகாது அப்படிங்கிற வாக்குறுதியையும் அந்த மக்களுக்கு கொடுத்திருக்கிறாரு தலைவர் ஸ்டாலின்.
ஊராட்சிகளுக்கு சென்று கிராமங்களுக்கு சென்று மக்களிடத்தில் குறைகளை கேட்கிற ஒரே கட்சி இந்தியாவிலே திமுக ஒன்றுதான் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்ப திமுக ஆட்சியில இல்லை, ஆட்சியில இல்லை என்று சொன்னாலும் இன்னைக்கும் வந்து உங்களிடத்துல குறை கேட்கிறோம்னா இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எந்த நம்பிக்கையோடு வந்து இந்த குறைகளை சொல்லி இருக்கிறீங்களோ, உங்க பிரச்சனைகளை சொல்லி இருக்கிறீங்களோ, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சில சங்கடங்களை தான் சொல்லி இருக்கிறீங்களோ, அதை அத்தனையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக நாங்கள் பொறுப்புக்கு வருகிற போது அதை முழுமையாக உங்களுக்கு நிறைவேற்றி தருவோம் என்ற அந்த நம்பிக்கையை, அந்த உறுதியை உங்களிடத்தில் எடுத்து சொல்லி, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க இடத்துல சொல்லிட்டீங்களா, இனிமேல் பாருங்க என்ன நடக்குதுன்னு. ஆகவே அந்த நம்பிக்கையோடு இருங்கள்.
ஒரு போர்வாள் எவ்வளவு கூர்மையாக இருந்தாலும் அது சரியான தளபதியின் கையில் இருக்கும் போதுதான் வெற்றி கிடைக்கும். மக்களுக்கு எதிரான அநீதிகளுக்கு எதிராக சுழன்று வீசும் வைகோ என்னும் போர்வாள் திறன் வாய்ந்த தளபதியின் கையில் பிடிகொண்டிருக்கிறது. மதிமுக நடத்திய தலைவர் கலைஞருக்கு தமிழேந்தல் நிகழ்வில் போர்வாளும் தளபதியும் பகிர்ந்து கொண்ட உணர்வு பூர்வமான நிகழ்வை இப்ப பார்க்கலாம்.
இங்குள்ள தமிழர்கள் ஒன்றானால் நம்முடைய எதிரிகள் எதுவும் செய்ய முடியாது. நம்மை யாராலும் வீழ்த்தவே முடியாது. உங்களால் தளபதி என்று அடையாளம் சூட்டப்பட்டிருக்கக்கூடியவன் நான். அண்ணன் வைகோ அவர்களை போர்வால் என்று தலைவர் கலைஞர் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டிருக்கக்கூடியவர்கள். தளபதியும் போர்வாலும் ஒரே மேடையில். தளபதியும் போர்வாலும் இணைந்திருப்பது திராவிட இயக்கத்தை காப்பாற்றுவதற்காக, இந்த இனத்தை காப்பாற்றுவதற்காக, இந்த மொழியை காப்பாற்றுவதற்காக, இந்த தமிழகத்தை காப்பாற்றுவதற்காக.
12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு தலைவர் ஸ்டாலின். எதுக்கும் பயப்படாதீங்க, தன்னம்பிக்கையா தேர்வு எழுதி வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுங்கன்னு உற்சாகப்படுத்தி இருக்கிறாரு. திமுகவின் வெற்றி கூட்டணியில கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட இருக்கிறாங்க. இது போக திமுகவுக்கு தொடர்ந்து ஆதரவு பெருகிக்கிட்டே வருது. IJK கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. கூட்டணி குறித்து இன்னும் பல தகவல்களை அடுத்த சில நாட்கள்ல பார்க்க முடியும். மார்ச் 1ஆம் தேதி திமுக தலைவர் ஸ்டாலினின் பிறந்த நாள். திமுக தொண்டர்கள் அனைவரும் கொண்டாட நினைக்கும் நாள் அது. ஆனால் இத்தனை ஆண்டுகள் போல இந்த ஆண்டு தலைவர் கலைஞரிடம் வாழ்த்து பெற முடியலையே அப்படின்ற ஏக்கம் தலைவர் ஸ்டாலினுக்கு இருந்தது. தனது பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாட வேண்டாம் அப்படின்னு தொண்டர்களுக்கு அன்பு கோரிக்கை வச்சாரு. மாறாக மக்களுக்காக நலப்பணிகள், இரத்த தான முகாம்கள், மருத்துவ முகாம்களை நடத்த வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. குறிப்பாக தேர்வு நேரம் அப்படிங்கறதுனால மாணவர்களின் கவனம் சிதறும் வகையில ஒலிபெருக்கிகள் எதுவும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அழுத்தமாகவே சொல்லியிருந்தார். ஆனால் தொண்டர்களிடம் பிறந்த நாள் பரிசாக ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்டுக்கிட்டாரு. மக்கள் விரும்பும் மாற்றத்தை நிகழ்த்திட கடுமையான உழைப்பை கொடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் 40 இடங்களிலும் வெற்றியை பரிசளிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு தலைவர் ஸ்டாலின். மற்ற எந்த பரிசையும் விட அதுவே விலை மதிப்பில்லாததாக தான் கருதுவதாகவும் சொல்லியிருக்கிறார்.
சுயமரியாதை, சமூக நீதி, சகோதரத்துவம் அப்படிங்கிற மூன்றின் அடிப்படையில கட்டமைக்கப்பட்டது தமிழக பண்பாடு. அந்த கட்டமைப்பின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு சீர்குலைத்திட நினைக்கும் சக்திகளுக்கு எதிராக ஒன்றாக இணைந்து தமிழகத்தை காப்பாற்றுவோம் அப்படின்னு உங்கள் சகோதரனா மக்களுக்கு பிறந்த நாள் செய்தி சொல்லியிருக்கிறாரு தலைவர் ஸ்டாலின். அதை நீங்களே கேளுங்க.
பெரியார் விதை போட்டு, அண்ணா நீரூற்றி, தலைவர் கலைஞர் வளர்த்து கட்டி காத்த அந்த பாரம்பரியமே நமது தனித்துவத்தின் அடையாளம். சுயமரியாதையையும் சமூக நீதியும் நம் கொள்கை முழக்கங்களாய் அன்றே முன்மொழியப்பட்டவைதான். என்றாலும் தமிழ்நாட்டின் இன்றைய சூழலில் அவை இன்றும் எவ்வளவு அவசியமானவை என்பதை நிகழ்காலம் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு தற்போது தனது சுயமரியாதை என்னும் ஆடையை இழந்து அலங்கோலமாய் நிற்கின்றது. சுயநலனுக்காக, பதவி ஆதாயத்திற்காக இன்றைய ஆட்சியாளர்கள் மத்தியில் ஆளும் பிஜேபியிடம் மண்டியிட்டு கையேந்துகிற பரிதாப நிலை. தமிழ்நாட்டின் தன்மானம் டெல்லியில் சிறைப்பட்டு கொள்கையற்ற கட்சியினரால் தமிழகம் கரைப்பட்டது. எனவேதான் சுயமரியாதையை மீட்டெடுத்து கரை துடைக்கும் கடமை நமக்கு உரியதாகிறது. ஒரு இந்தியா ஒரு மதம் என்னும் மதவெறி விஷத்தை இங்கு புகுத்த பார்க்கின்றனர். இதில் வேதனையும் வெட்கக்கேடும் என்னவென்றால், இங்கு ஆட்சி புரிகின்ற மக்கள் விரோத துரோகிகளே அவர்களுக்கு ஆதரவாய் துணை போய் கொண்டிருக்கிறார்கள். தாய் மண்ணை தலைகுனிய செய்பவர்களை நாம் தரைமட்டமாக்க வேண்டும். அப்படியானால்தான் தமிழகத்தின் மாண்பும் மரியாதையும் பாதுகாக்கப்படும். நம் சகோதரத்தின் வலிமையும் குடும்ப உறவென்னும் பெருமையையும் மற்றவர்களை பொறாமை கொள்ளச் செய்கின்றன. சகோதரத்துவம் என்பது நம் இயக்கத்தின் கோட்பாடு மட்டுமல்ல, அது நம் நடைமுறை வழிபாடு. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது களங்கம் சுமத்த விரும்பியவர்கள் நமது இயக்கம் ஒரு மதத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு எதிராக என்று பொய் புனைந்து பரப்பினார்கள். திமுக மீது வீண்பழி சுமத்தி கதைகளுக்கு வண்ணம் பூசி உழவ விட்டார்கள். ஆனால் அது உண்மையல்ல. மனித மாண்பை வேரோடு சாய்க்க திட்டமிடும் பிரிவினைவாத சக்திகளுக்கு ஜாதி, மதம் என்னும் பெயரால் தமிழ்நாட்டிற்குள் கலகம் விளைவித்து மனித சமூகத்தின் ரத்தம் உறிஞ்ச துடிக்கின்ற மதவெறியர்களுக்கும் தான் நாம் பரம்பரை எதிராளியே தவிர எந்த ஒரு தனி மனிதனுக்கோ மதத்திற்கோ சமூகத்திற்கோ அல்ல. எனவே நமக்கே உரித்தான சுயமரியாதை, சமூக நீதி, சகோதரத்துவம் ஆகியவற்றை மீண்டும் மீண்டும் உரக்கச் சொல்வோம். நம் இயக்கத்தின் முதல் தொண்டன் தொடங்கி கடைசி தொண்டன் வரையிலும், குறிப்பாக கழக பேச்சாளர்கள் அனைவரும் நமது முப்பெரும் கோட்பாடுகளை முழு வீச்சுடன் தமிழக மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதே என் விருப்பமாகவும் இதய வேட்கையாகவும் உங்கள் முன் வைக்கிறேன். இனி வரும் விடியல்கள் அனைத்தும் தன்மான கதிர்களின் ஒளியில் விடிந்திட, சமூகம் மேம்பட, அதற்கென நாம் ஒன்றுபட்டு உழைத்திட, ஒற்றுமையை நிலைநாட்ட உறுதியேற்போம். இழந்தவற்றை மீட்போம். தமிழகத்தை காப்போம்.
ஜம்மு காஷ்மீர்ல நடந்த தாக்குதல்ல வீரமரணம் அடைந்த தமிழக வீரர்களான அரியலூர் சிவச்சந்திரன் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் சவலாப்பேரியைச் சேர்ந்த சுப்பிரமணியன் ஆகியோர் இல்லங்களுக்கு நேரில் சென்று ஆறுதல் கூறி நிதி உதவியும் வழங்கினார் தலைவர் மு.க.ஸ்டாலின். மதவாதத்தை பரப்பிட்டு வர மோடியின் பாஜக ஆட்சி இந்தியாவை பிடிச்சிருக்கிற புற்றுநோய் மாதிரி மெதுவா தேசத்தையே அழிச்சிடும். அந்த புற்றை அழிக்க ஜனநாயக சக்திகள் இந்தியா முழுவதும் ஒன்று திரண்டுட்டு இருக்கு. அந்த வகையில குஜராத் மாநிலத்தின் இளம் சுயேட்சை எம்எல்ஏ ஜிக்னேஷ் மேவானி தமிழகத்துல ஜனநாயகத்துக்காக போராடும் தலைவர் ஸ்டாலினை அண்ணா அறிவாலயத்துல நேரில் சந்திச்சு பேசினார். ஜனநாயக சக்திகளுடன் ஒன்றிணைந்து பாஜக மற்றும் மதவாத அமைப்புகளை ஸ்டாலின் தலைமையிலான திமுக வீழ்த்த வேண்டும் அப்படின்னு ஜிக்னேஷ் வலியுறுத்தியிருக்கிறாரு. தமிழக அரசாங்கத்தை 4 லட்சம் கோடி ரூபாய் கடன்ல வச்சிருக்கு இந்த நிர்வாகத்திறனற்ற எடப்பாடி அரசு. இந்த நிலைமையில ஏழை மக்களுக்கு உதவித்தொகையாக 2000 ரூபாயாக தர்றோம்னு தேர்தலை மையப்படுத்தி அறிவிச்சிருக்கு அதிமுக அரசு. வாக்குக்கு பணம் தருவதற்கு மாறா இப்படி ஒரு சூட்சமத்தை கையில் எடுத்திருக்கிறாரு எடப்பாடி. சரி, கொடுக்கிற பணம் உண்மையாகவே ஏழை மக்களுக்கு போகுதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. நல்ல வசதி படைத்த அதிமுக பிரதிநிதி ஒருத்தருக்கு ஏழைகளுக்கான 2000 ரூபாய் நிதி உதவி வழங்க விண்ணப்பம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான ஆதாரமும் வெளியாகி இருக்கு. இப்படி இன்னும் பல ஆதாரங்கள் வெளியாகிக்கிட்டும் இருக்கு. இதெல்லாம் யார் பணம்? மக்களோட வரிப்பணம். அதை மக்களுக்கு கொடுக்கிறதா சொல்லிட்டு அதிமுகவினர் தங்கள் பைகளை நிரப்பிக்கிறதா குற்றம் சாட்டி இருக்கிறாரு தலைவர் ஸ்டாலின். தமிழர்களின் உணர்வுகளோட விளையாடுவதே மோடி அரசுக்கு வேலையா போச்சு. தமிழ் மொழி ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு செம்மொழி தமிழாய்வு நிறுவனம்.
தமிழ் மொழியில சிறப்பான படைப்புகளை தரும் அறிஞர்களுக்கு அங்கீகாரம் தரும் வகையில இந்த நிறுவனம் சார்பாக குடியரசுத் தலைவர் விருது வழங்கப்படுது. இம்முறை இந்த விருது தேர்வு குழுவில் தொல்லியல் ஆய்வாளர் நாகசாமி நியமிக்கப்பட்டிருக்கிறார். திருக்குறள் வேதத்தில் இருந்து வந்தது என்று திரிபுவாதத்தை வச்சு திருவள்ளுவரை சிறுமைப்படுத்தியவர் நாகசாமி. அவரை இந்த குழுவில் வேண்டுமென்றே சேர்த்திருக்குது மத்திய பாஜக அரசு. கலைஞர் பெயரில் இருக்கும் விருதினை தரவிடாமல் செய்யவும் கடந்த சில வருடங்கள் விருது வழங்கப்படல. இப்போது தேர்தல் வருவதை ஒட்டி விருதினை வழங்க அவசர அவசரமாக இந்த நியமனத்தை செஞ்சிருக்கு மத்திய அரசு. இதற்கு மாநில எடுபுடி அரசு துணை. சமஸ்கிருதத்துக்கு பெருமை பாடி வரும் நாகசாமியின் நியமனம் தமிழ் மொழிக்கு ஏற்படுத்தப்படும் அவமானம். தேர்தலை மனதில் வைத்து தமிழர்களின் உணர்வுகளுடன் விளையாடாதீங்க, நாகசாமியை நீக்கிவிட்டு நல்ல தமிழ் அறிஞர்களை தேர்வு குழுவில் நியமிக்க வேண்டும் அப்படின்னு மத்திய அரசை வலியுறுத்தியிருக்கிறாரு தலைவர் ஸ்டாலின். உலகத்திலேயே அரசாங்கத்தை எப்படி நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு மத்திய மோடி அரசும் மாநிலத்துல எடப்பாடி அரசும். இந்த தேர்தலில் மக்களுக்கு இரண்டே வேலை தான் இருக்கு. ஒன்னு இந்தியாவை மீட்பது, இன்னொன்னு தமிழகத்தை மீட்பதுன்னு சொல்றாரு தலைவர் ஸ்டாலின். கோவையில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் எழுச்சி மாநாட்டுல தலைவர் ஸ்டாலின் பேசியதை இப்ப பார்க்கல.
விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், நெசவாளர்களுக்கு இலவச மின்சாரம், விவசாயிகளுடைய கடன் ரத்து, மே தினத்தில் விடுமுறையோடு கூடிய ஊதியம், மே தின பூங்கா, அரசு ஊழியர்களுக்கு ஏராளமான சலுகைகள், மாற்றுத்திறனாளிகள் நல வாரியம், திருநங்கைகள் நல வாரியம், கிராமங்களில் நமக்கு நாமே திட்டம், அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், சமத்துவபுரங்கள். முதல் தலைமுறைக்கு அந்த தலைமுறையில் இருக்கக்கூடிய பட்டதாரிகளுக்கு உதவிகள், பல்வேறு சலுகைகள், குடிசை மாற்று வாரியம், தாழ்த்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு எண்ணிக்கை உயர்த்தி வழங்கப்பட்டது. மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு தனி இடஒதுக்கீடு, அருந்ததிய சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு, பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகக்கூடிய சட்டம். இப்படி விவசாயிகள், தொழிலாளர்கள், பாட்டாளிகள், ஒடுக்கப்பட்டோர் அத்தனை பேருக்கும் மக்களுடைய உயர்வுக்காக நடத்தப்பட்ட ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, கலைஞர் தலைமையில் இருந்த திமுக கழக ஆட்சி. ஒரு ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அடையாளம்தான் கலைஞர் தலைமையில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. ஒரு ஆட்சி எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு மோடி தலைமையில் இருக்கக்கூடிய மத்திய ஆட்சி, தமிழ்நாட்டிலே எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சி. அதனால்தான் இன்றைக்கு இந்தியாவை மீட்போம், தமிழகத்தை காப்போம் என்கிற தலைப்பில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாட்டில அதை கொள்கை முழக்கமாக வைத்து இந்த மாநாட்டை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவை மீட்போம், யாரிடமிருந்து? இந்தியாவிலே தேசபக்தர்களாக தங்களை அடையாளம் காட்டிக்கொண்டு இதே இந்தியாவிலே ஒரு சில கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் விலை பேசி விற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடியினுடைய கூட்டத்தை அடையாளம் கண்டு கொண்டு இந்தியாவை மீட்க வேண்டும் என்று நாம் முழங்கிக் கொண்டிருக்கிறோம். என்னுடைய ஆட்சி தான் ஊழல் இல்லாத ஆட்சி என்று மோடி சொல்லுகிறார். அப்படியானால் ரஃபேல் ஊழல் இல்லையா? அதில் லஞ்சம் வாங்கப்படவில்லையா? அதில் எந்த முறைகேடும் நடைபெறவில்லையா? ரஃபேல் ஊழல் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு அவர்களால் பதில் சொல்ல முடிகிறதா? 1% 2% அல்ல, 41% விலை உயர்வு கொடுத்து விமானங்களை வாங்கியிருக்கிறார்கள். யாருக்கு லாபம் செல்லுகிறது? ஒரு தனியார் நிறுவனத்திற்கு அந்த லாபம் செல்லுகிறது. எங்களுக்கெல்லாம் என்ன சந்தேகம்னா, அந்த நிறுவனமே மோடிக்கு சொந்தமாக அமைந்து விட்டதோ என்று கூட இப்பொழுது எங்களுக்கு அந்த நினைப்பு கூட வந்திருக்கு. ஆக ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே பண்பாடு என்று சொல்லி இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை சிதைக்கிற நினைக்கக்கூடிய ஆட்சி தான் பிஜேபியுடைய ஆட்சி. இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய கார்ப்பரேட் ஆட்சி, கார்ப்பரேட்டுகளால் நடத்தப்படக்கூடிய ஆட்சி. இந்த ஆட்சி தொடர்ந்தால் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுதான் மாண்டு போவார்கள். இந்த ஆட்சி தொடர்ந்தால் நெசவாளர்கள் கஞ்சி தொட்டிகளை திறக்கத்தான் செய்வார்கள். இந்த ஆட்சி தொடர்ந்தால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பில்லாமல் தான் போகும். இந்த ஆட்சி தொடர்ந்தால் ஒரு அனிதாக்கள் அல்ல, தொடர்ந்து அனிதாக்கள் தற்கொலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த ஆட்சி தொடர்ந்தால் மாநிலத்திற்கு முறையோடு உரிமையோடு வந்து சேர வேண்டிய நிதியும் வந்து சேர வாய்ப்பில்லாது. ஆக மொத்தத்தில் பிஜேபி ஆட்சி என்பது ஒரு ஆபத்தான ஆட்சி. அதை வீழ்த்துவதற்குத்தான் இன்றைக்கு நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த பாசிச பிஜேபி ஆட்சிக்கு அடிமை சேவகம் செய்து அதற்கான கூலிய, இந்த பிஜேபி ஆட்சிக்கு அடிமை சேவகம் செய்து அதற்கான கூலிய நம்முடைய தமிழக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கஜானாவிலிருந்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கொடிய ஆட்சி தான் எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அதிமுக ஆட்சி.
நீண்ட நாட்களுக்கு பிறகு தலைவர் ஸ்டாலின் மனம் திறந்து ஒரு பிரத்யேக நேர்காணலை கொடுத்திருக்கிறாரு. கோபாலபுரம் கலைஞர் இல்லத்துல இருந்தபடி பல பொன்னான நினைவுகளையும் தான் எடுத்துக்கிட்டு வர அரசியல் நகர்வுகளையும் பற்றி கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்கு தந்த அந்த நேர்காணல்ல விளக்கியிருக்கிறாரு.
திமுக காட்டக்கூடிய ஆள் தான் பிரதமர் ஆவார் அப்படின்ற நம்பிக்கை வந்து உங்களுக்கு முழுமையா இருக்கா?
கலைஞர் எப்படி இந்திரா காந்தியை சொன்னாரோ, சோனியா காந்தியை சொன்னாரோ, அதே மாதிரி நான் ராகுல் காந்தியை அதே வழியில தான் நானும் சொல்லியிருக்கேன்.
உங்களோட பார்வையில் ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேர்ல யார் பெஸ்ட் அப்படின்னு சொல்வீங்க?
ரெண்டு பேருமே வேஸ்ட்டு தான் என்னுடைய கருத்து.
உங்களோட பேச்சுக்கள்ல மோடியை பற்றியான விமர்சனம் வந்து அதிகமாகிட்டே வருது.
சேடிஸ்ட் மனப்பான்மையோட இன்கம் டேக்ஸை பயன்படுத்துறது, அமலாக்கத்துறையை பயன்படுத்துறது, சிபிஐ பயன்படுத்துறது. உன்னையும் பிடிக்காதவங்க, இந்த கட்சியை பிடிக்காதவங்க பாராட்டுற அளவுக்கு நீ வளரணும், அதுதான் என்னுடைய ஆசை.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோட தேர்தல் உத்தி அப்படின்றது வந்து என்னவா இருக்கும்?
மதவாத ஆட்சி, பாசிச ஆட்சி, மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி, இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தணும். அந்த ஆட்சி வந்து இன்றைக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சிக்கு தொடர்ந்து கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. அதாவது ஒரு பினாமி ஆட்சி அவர் நடத்திக்கிட்டு இருக்கு. ஆக மாநில உரிமையெல்லாம் பறிக்கக்கூடிய அளவில் ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. ஆக அப்படிப்பட்ட ஆட்சி வந்து இருக்கிறது வந்து ஆபத்து, இது இந்தியாவுக்கே ஆபத்து. அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்கோம்.
இந்த முழுமையான நேர்காணலை கலைஞர் செய்திகளின் யூடியூப் சேனல்ல பார்க்கலாம். கூடிய விரைவில் தேர்தல் தேதிகள் வெளியாக இருக்கு. இந்த கோடைக்காலம் தேர்தல் பரபரப்புல இன்னும் கூடுதலா அனல் பறக்க போகுது. அதுல தலைவர் ஸ்டாலினின் கூலான செயல்பாடுகள் பத்தி வர வாரங்கள் அலசுவோம். இது Kalathil Thalapathy.